இங்கே kelakkiyarsiddhar கோவிலில் நேற்று ஒருத்தர் வந்திருந்தார். அவர் நடக்கவே முடியல, கைத்தாங்களாக ரெண்டு பேர் பிடிச்சிட்டு அந்த அம்மா கொண்டு வந்தாங்க. ஒன்று அவங்க அம்மா, இன்னொன்று அவங்க அக்கா, ரெண்டு பேருமே அவரை கூட்டிகிட்டு வந்தாங்க. சொன்னாங்க, ஐயா நாங்கள் போன மாதம் பௌர்ணமிக்கு வந்திருந்தோம், இந்த மாதிரி தம்பிக்கு வந்து ஒரு சின்ன இதில் தலை இடித்து நினைவுகள்லாம் மெமரியெல்லாம் லாஸ் ஆயிருச்சு, அவருக்கு எந்த ஞாபகமே இல்லை, எந்த வேலையும் செய்ய முடியல, டிரைவிங் வேலை தான் செய்கிறாப்புல, இப்போ அந்த வேலைக்கு போக முடியல, அவர் மட்டும் தனியாக கோயம்புத்தூரில் இருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி போன பௌர்ணமிக்கு வந்து எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. நான் ஒரே ஒரு மஞ்சள் கயிறு, ஒரு எலுமிச்சம்பழம் கொடுத்து விபூதி கொடுத்து இதை அவருக்கு வச்சு விடுங்க, அவருக்கு குணமாகிரும், குணமானோடனே அவர் இங்கே கோயிலுக்கு கூட்டிகிட்டு அப்படின்னு நானே இந்த அளவுக்கு பாசிட்டிவாக பேசியிருக்கேன். ஆனால் அப்பையும் அவங்க கூட வந்திருந்த ஒரு அம்மா, அவரால் எந்திரிக்க கூட முடியாதுங்க, படுத்த படுக்கையே கிடக்கிறாரு அப்படின்னு நான் சொன்னேன். நான் என்ன சொன்னேன், அவர் குணமாகும்னு சொன்னேன். நீ இந்த மாதிரி சந்தேகமாக கேட்கவே கூடாது, குணமாகும், நீ கூட்டிகிட்டு வா அப்படின்னு நான் சொன்னேன். இந்த வார்த்தையை அவங்க என்னை நேரில் அவங்க தம்பியை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுட்டு சொல்கிறாங்க, இவர் தான் அந்த தம்பி, எங்களால் நம்பவே முடியல, இவர் இத்தனை நாள் ட்ரீட்மெண்ட் பண்ணி குணமாகாதது, உங்கள் கயிறை கட்டி விட்டு விபூதி வச்சு விட்டுட்டு அவர் தலைமாட்டில் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சோம், இன்னைக்கு குணமாகி இங்கே வந்திருக்கிறாரு அப்படின்னாரு. ஞாபகம் வந்து ஒரு நாள் இன்னைக்கு நடக்கிறது மட்டும் அவருக்கு ஞாபகத்தில் இருக்கும். நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அவருக்கு ஞாபகத்திலே இருக்காது. நான் அப்புறம் பேசினேன், அவருடைய பழைய நினைவுகள், ஏதாவது சினிமா படம் பார்த்தீங்களா, பாக்ஷா படம் பார்த்தீங்களா, உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். இல்லை, ரஜினிகாந்த் அவ்வளோதான், அவருக்கு எந்த ஞாபகமே இல்லை. சரி ஓகே பரவாயில்ல, உங்களுக்கு யாரை பிடிக்கும், சின்ன வயசில் ஏதாவது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்துச்சு அதை எனக்கு சொல்லுங்கள், இந்த மாதிரி எல்லாம் கேட்டு அவர் நினைவை திரும்புறதுக்காக நான் ஏதாவது ட்ரை பண்ணேன். எல்லாம் பேசிட்டு கடைசியாக ஒரு வார்த்தை கேட்டேன், உங்களை இங்கே யார் காரில் கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு கேட்டேன். இல்லை, நான் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னார். எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நான் இந்த கோவிலில் ஆயிரக்கணக்கான அற்புதங்களை பார்த்துருக்கேன், லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடன்லேருந்து வெளியே வந்தேன், தற்கொலையிலிருந்து வெளியே வந்தேன். அப்படியே ஒடியாந்து காலில் விழுவாங்க, சாமி இன்னைக்கு உங்களால தான் உயிரோடு இருக்கேன்னு. நான் அவ்வளோ பெரிய அற்புதங்களெல்லாம் நான் பார்த்துட்டேன். நான் திரும்ப அவங்கக்கிட்ட ரீகன்ஃபார்ம் பண்ணுறேன், நிஜமாக நீங்கள் கார் ஓட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்குறேன். ஆமாம் சாமி, நான் தான் கார் ஓட்டிகிட்டு வந்தேன். உன்னையவே கைத்தாங்களா ரெண்டு பேர் தூக்கிட்டு வராங்க, நீ எப்படி கார் ஓட்டியிருப்ப, எப்படி கீர் போட்டிருப்ப, உனக்கு ஏது அவ்வளோ எனர்ஜி அப்படின்னு கேட்குறேன். நான் தான் ஓட்டிகிட்டு வந்தேன், என்னை நம்பி இவங்க ரெண்டு பேரும் உட்காந்தாங்க. திரும்ப நான் இவங்களை பார்த்து, அவர் ஓட்டுனாருங்கிறத ஆச்சரியத்தை விட இவரை ஓட்டுவார்னு நம்பி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி உட்காந்துட்டு வந்தீங்க, அது உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கீங்களே அப்படிங்கிறேன். ஆமாங்க ஐயா, அதுதான் எங்கள் kelakkiyar மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, எங்கள் ஐயா என்னை காப்பாற்றுவார், ஐயா தான் கூட்டிகிட்டு வந்தார், அவருக்கு அவ்வளோ பலன் வந்துச்சு, ஸ்ட்ரென்த்தாக இன்னைக்கு ஓட்டிகிட்டே வந்துட்டார், நூற்றி பத்தில் வந்தார் கார் வேகத்தில் அப்படின்னாரு.
நீ என் முன்னாடி ஓட்டி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்து அவங்க நீங்களும் பக்கத்தில் உட்காருங்க நான் ஓட்டி காட்டுறேன் அப்படிங்கிறாங்க. நானும் உட்காந்து ஓட்டுறாரு. அன்பிலீவபிள். இப்படி ஒரு மிராக்கல் நான் என் கண்ணார இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கே வியப்பாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சி பாருங்கள். ஆயிரம் அதிசயங்கள் லட்சம் அதிசயங்களை பார்த்தேன்னா ஒரு மிரண்டு போய் அந்த மனிதனை பார்க்குறேன். அவர் திரும்ப ஐயா நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாரு. அந்த கதவை கூட அவருக்கு கை எட்டி சாத்த முடியல. வெளியே இருக்கிறவங்க கதவை சாத்தி விடுறாங்க. போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஸ்டேரிங்கில் இருக்கு, கீரில் இருக்கு, நாங்கள் போயிட்டு வரோம் அப்படிங்கிறாரு. ஓட்டிட்டு போகிறாரு உடுமலைப்பேட்டைக்கு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இரநூறு கிலோமீட்டர் இருக்கும். இந்த மாதிரி நான் சொல்கிறேன் இல்லையா, இன்னைக்கு நான் சொல்லிக்கிட்டு இருந்தது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சொல்கிறாங்க. நீ வருங்காலத்தில் பாருங்கள், லட்சோபல லட்ச மக்கள் இன்னைக்கு நாங்கள் நல்லா இருக்குன்னா அதற்கு கேளக்கியர் தான் காரணம். இந்த சித்தர் இல்லைன்னா என்னைக்கோ எங்கள் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். மிகப்பெரிய மாற்றம். இன்னைக்கு வந்தாங்க ஒரு அம்மா, ஒன்னே கால் கோடி ரூபா கடன் விடுதலை ஆயிருச்சு, அதிலிருந்து நான் மீண்டு வந்துட்டேன், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன், நூறு calendar கொடுங்க, எல்லாருக்கும் நான் ஐயாவை பற்றி சொல்லணும். நூறு calendar வாங்கிட்டு போகிறாங்க. சின்ன கார்டு கொடுப்போம், அந்த சின்ன கார்டு அறநூறு கார்டு. அதான் சொன்னேன், அம்மா மொத்தமே நான் ஆயிரம் தான் வச்சுருந்தேன், நீங்களே அறநூறு, நான் எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்குலாம் கொடுக்குறேங்க ஐயா, நல்லா இருக்கிறவங்க நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இதைத்தான் நான் ஒரு காலத்தில் சொன்னேன். நான் நல்லா இருந்தேன், இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன். இது எத்தனை பேர் வாழ்க்கையில் நம்புறவனுக்கு தானே சாமி. சாமிங்கிறத நீங்கள் ஒன்றும் ப்ரூஃப் பண்ண முடியாதீங்க. நம்பிக்கை வைங்க, மந்திரம் சொல்லுங்க, நல்லா இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கேயுமே எந்த தெய்வமும் உங்களை காப்பாற்றலைங்கிறத தானே கடைசியாக தானே கிளக்கிட்டே வரீங்க. அப்போ இந்த தெய்வம் உங்களை காப்பாற்றிட்டு இந்த இந்த பாக்கியம் எனக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியம் கொடுக்கும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். அந்த அம்மா இன்னைக்கு இன்னொரு அசோகாவா மாதிரி அந்த அம்மா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு அவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. இதைத்தான் நான் சொன்னேன் அன்னைக்கு. நீ வருங்காலத்தில் பாருங்க, கேளக்கியர் ஒரு விஸ்வரூபம் எடுப்பார், வானுக்கும் மண்ணுக்கும் ஸ்லாகித்து அப்படி நிற்பார், அவ்வளோ பெரிய சிவன் மாதிரி நிற்பார். முருகனுடைய அவதாரம் தான் இவர். இதை இதுதான் அவருடைய ஜீவ சமாதி. அவர் இங்கே தான் இருக்கார், அவர் உயிரோட இருக்கார். மகாசக்தி கேளக்கியர்லாம். நீங்கள் மந்திரம் சொல்லி கூப்பிட்டு பாருங்க, இப்படி ஒரு சக்தி இந்த உலகத்துல நான் பார்த்ததே இல்லை. அப்படி வாழும் சித்தர்னு சொல்லுவாங்க கேளக்கியர், வாழும் சித்தர். அன்பிலீவபிள். மந்திரம் சொல்லி உங்களுக்கு வேண்டுதலை நிறைவேற்றி பாருங்க. அதுக்கு உழைக்கணும். உழைக்காம வெறும் மந்திரத்தை மட்டும் சொல்லிட்டு ஐயா நினைச்சது நடக்கலன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் உழைக்கணும், மந்திரம் சொல்லணும், நூறு சதவீதம் ரிசல்ட் இருக்கும். kelakkiyarsiddhar நமோ நம.